இந்திய உளவுத்துறை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்தியாவில மட்டுமில்ல, அமெரிக்காவில மட்டுமில்ல, உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகள்ல தேடப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான குற்றவாளி தான் Dawood இப்ராஹிம். அந்த Dawood இப்ராஹிமோட குழுவும் LTTE, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளில் உறுப்பினரா உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழுவினரும் இணைந்து மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் வர்த்தக வலையமைப்பை உருவாக்கி இருப்பதாக இந்தியாவினுடைய உளவுத்துறை, அதாவது இந்தியாவினுடைய ரோ வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ட்ரக் லோடுன்னு சொல்லப்படுகிற மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர், பெரிய பெரிய கிரைம்ஸ் செய்த ஒரு நபர், தீவிரவாத தாக்குதலையும் மேற்கொண்ட ஒரு நபர், இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுல இருந்து தேடப்பட்டு வருகின்ற ஒரு குற்றவாளி. இந்தியாவில மட்டுமில்ல, பல உலக நாடுகள்ல தேடப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான குற்றவாளி தான் இந்த Dawood இப்ராஹிம். இப்ப வரைக்கும் இந்த Dawood இப்ராஹிம் வந்து எந்த நாட்டுல மறைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரியாது. ஆனா பாகிஸ்தான்ல ஒருவேளை மறைஞ்சிருக்கலாம்னு சொல்லி சந்தேகம் மட்டும் இருக்குது. ரைட், இந்த Dawood இப்ராஹிமோட குழுவுக்கும் LTTE, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கொஞ்சம் நபர்களும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போதைப்பொருள் வர்த்தக வலையமைப்பினை தென்னிந்தியாவுக்கும், அதாவது தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடையில வந்து உருவாக்கி இருப்பதாக இந்தியாவினுடைய உளவுத்துறை வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. முதல்ல வந்து இந்த Dawood இப்ராஹிம் சொன்னா யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்தியாவினுடைய மும்பையில பிறந்த ஒரு நபரா இந்த Dawood இப்ராஹிம். இப்ப வளமையாவே அந்த ஒரு கேங்ஸ்டருக்கு இருக்கிற ஒரு ஸ்டோரி தான் இவருக்கும். ஆஹ் சின்ன வயசுல வந்து சின்ன சின்ன கிரைம் செய்து, ஆஹ் இப்ப இங்க கொழும்புல எல்லாம் பரவலா நாங்க கதைக்கிற மாதிரி அந்த பாதாள உலக குழுன்னு சொல்ற மாதிரி இந்தியாவில் இந்தியாவில மும்பையிலேயும் வந்து அந்த கேங்ஸ்டர்ஸ் குரூப்புல போய் சேரு. அங்க சேர்ந்த பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த குழுவில இருந்து கொண்டு கொஞ்சம் பெரிய பெரிய கிரைம்ஸ் செஞ்சு கொண்டு இருக்கிற அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா அவர் வந்து தனக்குன்னு சொல்லி ஒரு நெட்வொர்க் அந்த குரூப்ல இருந்து கொண்டு தனக்குன்னு சொல்லி ஒரு நெட்வொர்க் வந்து உருவாக்கி இருக்கிறார். அப்படி உருவாக்கின அந்த நெட்வொர்க்கோட தான் இவர் வந்து அந்த குரூப்ல இருந்து வெளியால வந்து டி கம்பெனி என்று சொல்லி ஒரு கம்பெனியை வந்து உருவாக்கி இருக்கிறார். அந்த டி கம்பெனி என்று சொன்னா இது பெரிய ஒரு ஐடி கம்பெனியோ அப்படியான ஒரு விஷயம் இல்லை. அது வந்து எப்படின்னு சொன்னா ஒரு வலை அமைப்பு, ஒரு நெட்வொர்க் வந்து உருவாக்கி இருக்கிறார். டி கம்பெனி என்று பேர் வச்சு ஒரு நெட்வொர்க் வந்து உருவாக்கி இருக்கிறார். அந்த நெட்வொர்க் என்ன செய்யுதுன்னு சொன்னா உலகம் முழுக்க இந்த போதைப் பொருட்களை கடத்துறது, ஆள் கடத்தல், மிரட்டல், கொலை, தீவிரவாத தாக்குதலுக்கு உதவி செய்யறது, தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு உதவி செய்யறது, இப்படியான விஷயங்களை வந்து இந்த டி கம்பெனி என்ற அந்த நெட்வொர்க், அதாவது Dawood இப்ராஹிம் உருவாக்கின இந்த டி கம்பெனி என்று சொல்லப்படுகின்ற அந்த நெட்வொர்க் மூலம் வந்து உலகம் முழுக்க நிறைய நாடுகள்ல வந்து அவர் மேற்கொண்டு வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவினுடைய மும்பையில ஒரு தொடர் குண்டு தாக்குதல் ஒன்றை நடைபெறுகிறது. அந்த தொடர் குண்டு தாக்குதலை மேற்கொண்டது இந்த Dawood இப்ராஹிமோட குழு தான் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஆண்டுலேருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டுலேருந்து இன்டர்நேஷனல் சர்வதேச அளவில் வந்து Dawood இப்ராஹிம் வந்து குற்றவாளியாக பார்க்கப்படுகின்றார். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அவரை இன்டர்போல் முதற்கொண்டு தேடுறாங்க. அப்படி ஒரு சர்வதேச குற்றவாளியாக Dawood இப்ராஹிம் வந்து அறிமுகப்படுத்தப்படுகின்றார். Dawood இப்ராஹிம் இந்த வரைக்கும் தேடப்பட்டு வருகின்ற ஒரு குற்றவாளியாக வந்து இருக்கிறார். இவரை பார்த்தோம்னு சொன்னா இவருடைய குழுவை வச்சுக்கொண்டு, அதாவது இந்த டி கம்பெனின்னு சொல்லி அழைக்கப்பட்ட அந்த நெட்வொர்க்கை வச்சுக்கொண்டு உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகள்ல இந்த போதைப்பொருள் கடத்தல், தங்கம் கடத்தல், ஆள் கடத்தல், ஹவாலா, சட்டத்துக்கு முரணாக இந்த பண பரிமாற்றம், இப்படியான விஷயங்களை எல்லாம் வந்து இவர் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார். இவருடைய அந்த டி கம்பெனி நெட்வொர்க், அதாவது இவருடைய அந்த நெட்வொர்க்கானது, இவருடைய டீம், இவருடைய குழு வந்து எந்தெந்த நாடுகள்ல எல்லாம் செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா துபாய், மலேசியா, ஆப்பிரிக்கா, இலங்கை, இலங்கையிலேயும் வந்து இவருடைய நெட்வொர்க் வந்து இருக்குது. அதாவது இந்த Dawood இப்ராஹிமுடைய டி கம்பெனி நெட்வொர்க் ஆனது இலங்கையிலேயும் செயற்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி இந்தியாவினுடைய உளவுத்துறை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ரைட், இதுதான் இந்த Dawood இப்ராஹிமுடைய கதை. வளமையாவே ஒரு கேங்ஸ்டருக்கு இருக்கிற கதை தான் இவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளியோ இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவில், நார்த் இந்தியாவிலையும் பார்த்தோம்னு சொன்னா வெஸ்ட் இந்தியாலையும் போலீசார் வந்து இந்த Dawood இப்ராஹிமோட குழுவுக்கு வந்து கொஞ்சம் இறுக்கமான, இப்ப இலங்கையில இப்ப இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்காக ஜனாதிபதி அவர்களால புதுசு புதுசா நிறைய டீம் கொண்டு வந்து சட்டங்கள் இருக்கப்பட்டு நிறைய கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட மாதிரி நார்த் இந்தியாவிலையும் வெஸ்ட் இந்தியாவிலையும் பார்த்தோம்னு சொன்னா இந்த Dawood இப்ராஹிமுடைய அந்த டி நெட்வொர்க், டி கம்பெனியோட நெட்வொர்க்கை வந்து போலீசார் வந்து கடுமையா வந்து இறுக்கி இருக்கிறாங்க. கடுமையான கைதுகள், கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த நார்த் இந்தியா வெஸ்ட் இந்தியாவில இவரால அந்த போதைப் பொருள் வியாபாரத்தை வந்து செயற்படுத்த முடியல. அதாவது அங்க இருந்து கொண்டு அவர் நெட்வொர்க் அங்க பேஸா வச்சுக்கொண்டு அந்த வலையமைப்பை வந்து செயற்படுத்த முடியல. இதனால பார்த்தோம்னு சொன்னா இவர் இப்பொழுது சவுத் இந்தியாவுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறதாக, அதாவது இவர் வேலையில இவற்றை நெட்வொர்க், அந்த டி கம்பெனின்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த நெட்வொர்க் ஆனது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா இவங்களுக்கு இப்ப உதவி செய்யறதுக்கு யாரு போயிருக்காங்கன்னு சொன்னா இவங்க, அதாவது இந்த டி கம்பெனி Dawood இப்ராஹிமுடைய இந்த டி கம்பெனி நெட்வொர்க்கும் தமிழீழ விடுதலை புலிகளில் உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்பட்ட கொஞ்சம் நபர்களும் சேர்ந்து ஆஹ் இந்த பாக்கு நீரிணை கடல், அதாவது தென்னிந்தியாவுக்கும் இலங்கைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில இருக்கிற அந்த கடல் வழி பாதையை வந்து இந்த போதைப்பொருள் கடத்தலுக்காக பாவிக்கிறதுக்குரிய பாதையாக இப்ப மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இந்த Dawood இப்ராஹிமுடைய இந்த டி நெட்வொர்க், அதாவது உலகம் முழுக்க நிறைய நெட்வொர்க் வச்சிருக்க, லிங்க் வச்சிருக்க, உலகம் முழுக்க நிறைய குழுக்களை வச்சு செயற்படுற இந்த Dawood இப்ராஹிம் வந்து ஏன் இந்த விடுதலை புலிகளின் உறுப்பினர்களாக, முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தவன்னு சொல்லப்பட்ட நபர்களோடு இணைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அதாவது இந்திய உளவுத்துறை, இதுல வந்து நான் சொல்ற வீடியோ சொல்ற விஷயங்கள் வந்து இந்திய உளவுத்துறையால வெளியிடப்பட்டிருக்கிற செய்தி. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளில் முன்னர் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களும் Dawood இப்ராஹிமினுடைய குழுவும் வந்து இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்ட விஷயமானது இந்தியாவினுடைய உளவுத்துறையால ரோவால சொல்லப்பட்ட விஷயம். ரைட். இப்ப வந்து இவங்க ஏன் இவங்களோட இணைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, Dawood இப்ராஹிம் குழுவானது இந்த நபர்களோட இணைஞ்சு இணைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இவர்களுக்கு இந்த கடல் வழி பாதை, அதாவது இந்த பாக்கு நீரிணையை சுற்றி இருக்கிற இந்த கடல் வழி பாதையானது இவர்களுக்கு வடிவாக தெரியுமாம். அதாவது Dawood இப்ராஹிமின் குழுவை விட இவர்களுக்கு வடிவாக அந்த பாதை தெரியும். அதாவது எந்த பக்கத்தால போகணும், எந்த இடங்கள் வந்து தங்கி நிற்கிறதுக்கு ஏற்ற இடங்கள், எந்த இடங்கள் வந்து கடத்தல் செய்யறதுக்கு ஏற்ற இடங்கள், எந்த இடங்கள் வந்து இந்த போதைப் பொருட்களோ நிதியினை வந்து கைமாற்றுறதுக்கு ஏற்ற இடங்கள்னு சொல்லி இந்த நபர்களுக்கு அந்த விடயங்கள் வந்து தெரியுமாம். அதனாலதான் இந்த Dawood இப்ராஹிம் குழுவானது இவர்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. Dawood இப்ராஹிம் குழுவானது இந்த நபர்களுக்கு கைமாறாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னாலாம், அதிக அளவிலான நிதியும் அதிக அளவிலான ஆயுதங்களும் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே நேரத்துல இந்த நபர்கள் Dawood இப்ராஹிம் குழுவுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னாலாம், அதிக அளவிலான அறிவு, அறிவுன்னு சொல்றது வந்து இந்த கடல் வழி பாதை தொடர்பான அறிவு, அனுபவங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அவங்க பார்த்தோம்னு சொன்னா அதிக அளவிலான பணமும் அதிக அளவிலான ஆயுதங்களும் இந்த குழுவுக்கு கொடுக்குறாங்க. இப்ப இந்தியாவினுடைய உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, தமிழீழ விடுதலை புலிகள் மீண்டும் ஆயுதத்தோட ஆஹ் உருவாகிறதோ அல்லது மீண்டும் ஆயுதத்தோட உயிர்ப்பிக்கிறதோ வந்து தங்களுக்கு அச்சுறுத்தலான விடயம் அல்லவா. ஆனா தமிழீழ விடுதலை புலிகளில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்பட்ட அந்த நபர்களும் Dawood இப்ராஹிமும் குழுவும் வந்து இணைவாளர்களாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத, அதாவது ஆசியாவில அசைக்க முடியாத மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் வலையமைப்பாக மாறும் என்று சொல்றாங்க. ஏன்னு சொன்னா ஒரு ஆயுதமும் நிதியும் அதிகளவாக இருக்கிற ஒரு குழுவும் கடல்வழி பாதை தொடர்பாக நிறைய அனுபவம் இருக்கிற இந்த நபர்களும் இணையும் போது அது வந்து ஆசியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலான விடயமாக மாறும்னு சொல்லி உளவுத்துறை சொல்லி இருக்கிறாங்க. தமிழீழ விடுதலை புலிகளில் முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தேன்னு சொல்லப்பட்ட அந்த நபர்களுக்கு இந்த Dawood இப்ராஹிம் குழுவானது அதிக அளவிலான பணம், அதிக அளவிலான ஆயுதம், அது மட்டும் இல்லாமல் சர்வதேச தொடர்புகளும், அதாவது மிச்ச நாடுகள்ல இருக்கிற மிகப்பெரிய வலையமைப்புகளோட வலையமைப்புகளுடனான தொடர்புகளையும் வந்து இவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுக்கு கைமாறா வந்து இவங்க இந்த கடல்வழி பாதை தொடர்பான அனுபவத்தையும் கடல்வழி பாதை தொடர்பான முக்கியமான ரகசியங்களையும் வந்து இவங்க அவங்களோட பகிர்ந்து கொள்றாங்கன்னு சொல்லி உளவுத்துறை எச்சரிச்சிருக்காங்க. இந்த விடயத்தினை இந்த விடயத்தினை வந்து இந்த உளவுத்துறையிலிருந்து ஒரு உயர் அதிகாரி எப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னா, கராச்சியிலிருந்து கொழும்பு வரை, யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னை வரைக்கும் விரியும் இந்த புதிய குற்றப்பாதையானது மிகவும் மோசமான அசைக்க முடியாத ஒரு வலையமைப்பாக மாறும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னா அதிக அளவிலான நிதியும் அதிக அளவிலான அறிவும் அதிக அளவிலான அனுபவமும் அதிக அளவிலான ஆயுதங்களும் ஒரு குழுவில ஒரு நெட்வொர்க்கில் இணையும் போது அது மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத வலையமைப்பாக மாறலாம்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. இன்றைக்கு இந்த விடயத்தை தான் உங்களோட பகிர்ந்து வச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இந்தியாவினுடைய உளவுத்துறை சொல்லியிருக்கிற இந்த விடயமானது, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளில் முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்கள் இந்த Dawood இப்ராஹிம் குழுவோட இணைஞ்சிருக்கிற விடயம் தொடர்பான அஹ் இந்திய உலகத்தில் சொல்லியிருக்கிற இந்த விடயங்கள் தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.